உள்துறை செயலாளர் அமுதா, சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட ஐஏஎஸ் அதிகாரிகளும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா இன்று பிறப்பித்துள்ளார். சிட்கோ மேலாண்மை இயக்குநர் மதுமதி பள்ளி கல்வித்துறை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது அப்பொறுப்பில் உள்ள குமரகுருபரன் சென்னை மாநகராட்சி ஆணையராக மாற்றப்பட்டுள்ளார். சென்னை மாநகராட்சி ஆணையர் ஜே ராதாகிருஷ்ணன் கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது அந்த துறையை கவனித்து வரும் கே கோபால் கால்நடை பராமரிப்பு, பால்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளராக மாற்றப்பட்டுள்ளார். தொழில்நுட்ப கல்வி ஆணையர் வீரராகவராவ் தொழிலாளர் நலத்துறைக்கும், அத்துறையின் கூடுதல் தலைமைச் செயலாளர் குமார் ஜெயந்த் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கும் மாற்றப்பட்டுள்ளனர். தற்போது அத்துறையை கவனித்து வரும் தீரேஜ்குமார் உள்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது உள்துறையை கவனித்து வரும் பி அமுதா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறைக்கும், வருவாய்த்துறை செயலாளர் ராஜாராமன் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலாளராகவும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.